படிக்கிறதுக்குன்னு கன இடத்துக்கு ஓடி திரியாமல் ஏதாவது ஒரு இடத்துல படித்து படிக்கிறத திரும்பி திரும்பி படித்தா வடிவாக படித்து சாதிக்கலாம்.
சமூகத்தில் இப்போ நடக்கிற பிரச்சனைகளுக்கு சமூகத்தில் நான் த பெண் தலைமைத்துவத்தை கொண்டு வாழ இயலாத ஒரு சமூகத்தில் நான் வாழ்ந்து கொண்டிருந்த அந்த காலத்தில் நிறைய க கதைகளுக்கு ஆளாக்கப்பட்டு எல்லாத்தையும் பிள்ளைகள கல்விக்காக அவ்வளத்தையும் உதறி எறிந்து விட்டு பிள்ளைகள் ரெண்டுமே எனக்கு சொத்துண்டு நினைச்சு நகர்ப்புறத்தை அண்டி க பாடசாலை கல்வியை தொடர்வதற்காக சொந்த வீடுகளை எல்லாம் விட்டு வாடகைக்கு ஒரு வீடு எடுத்து தான் நான் இருந்து வாழ்ந்து இந்த பிள்ளைகளை நல்ல நிலைக்கு கொண்டு வர வேணும், எதிர்காலத்தில் அவைகளோட கல்வி அவர்களுக்கு கை கொடுக்கும் என்ற நம்பிக்கையில் சொந்த இடத்தை விட்டு வாடகைக்கு ஒரு வீட்டை நாடி வந்திருந்தேன் நான்.
அனைவருக்கும் வணக்கம். என் பேர் மணிவண்ணன் துஷாகா. நான் கிளிநொச்சி மகாவித்தியாலயத்தில் கல்வி கற்ற நான். ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு உயர்தர பரீட்சையில் உயிரியல் பிரிவில் த்ரீ ஏ பெற்று முதலாம் இடத்தை பெற்று நான். அகில இலங்கை ரீதியில் நூற்றி இருபத்தி நாலாவது இடத்தை பெற்று நான். இதுக்கு எனக்கு முக்கிய சப்போர்ட்டாக இருந்தது அம்மா தான். அதோட என் ஃபேமிலியும் சப்போர்ட்டாக இருந்தது. அதோட பாடசாலை ஆசிரியர்கள் மற்றும் தனியார் கல்வி ஆசிரியர்களுக்கும் இந்நேரத்தில் நான் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நான் எதிர்காலத்தில் வந்து ஒரு கார்டியாலஜிஸ்ட்டாக வரத்தான் ஆசைப்பட்றேன். அதே நேரம் மக்களுக்கு நிறைய சேவைகளை செய்யவும் ஆசைப்பட்றேன். படிக்கிறதுன்றது கொஞ்சம் கஷ்டம்தான். கொஞ்சம் ஹார்ட் ஒர்க் பண்ணி தான் படிக்கணும். இப்போ டெய்லி படிக்கிற பாடத்தை அண்டண்டை திருப்ப படித்தா தான் அதை படிக்கலாம். அது கொஞ்சம் இரவு விடியன்னு கஷ்டப்பட்டால் தான் படிக்கலாம். ஆட்களுக்கு வந்து நான் சொல்ல அறிவுரை என்னென்னா, இப்போ படிக்கிறதுக்குன்னு கன இடத்துக்கு ஓடி திரியாமல் ஏதாவது ஒரு இடத்துல படித்து படிக்கிறத திரும்பி திரும்பி படித்தா வடிவாக படித்து சாதிக்கலாம். அவ்வளோ பெரிய கஷ்டமண்டு இல்லை. வீட்டை இருந்து அதுக்கு டைம் கொடுத்து படித்தா ஒழுங்காக படித்து முடிக்கலாம்.
அனைவருக்கும் வணக்கம். எனது மகள் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு உயர்தர உயிரியல் பிரிவில் முதலிடத்தை மாவட்ட நிலையில் முதலிடத்தை பெற்றுள்ளார். தேசிய மட்டத்தில் நூற்றி இருபத்தி நாலாவது இடத்தினையும் பெற்றுள்ளார். இதை நினைக்க மிகவும் சந்தோஷமாக இருக்கின்றது. நாங்கள் ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு எனது கணவரை இழந்த நான். அதுக்கு பிறகு அரசு அதுக்கு முதலே அரசு அலுவலராக பணியாற்றி வந்த நான். என் பிள்ளைகளை எப்படியாவது நல்ல நிலைக்கு கொண்டு வரணுமென்றதுக்காக சொந்த இடமான பிரமந்தனாறு தருமபுரம் என்ற இடத்தினை விட்டு கிளிநொச்சி நகர்ப்புறத்தை அண்டி பதிவிடத்தை அமைத்து மகளை இரு பிள்ளைகளையும் படிப்பித்து வந்தேன். மூத்த பிள்ளை ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டு ஏஎல் பாடசாலை கிளி கிளிநொச்சி மகாவித்தியாலயம். எனது பொருளா பொருளாதார நிலை காரணமாக க நிறைய இடங்களில் இந்த பிள்ளையை படிப்பிக்க இயலாத என்ற சூழ்நிலையில் யாழ்ப்பாணத்தை நோக்கி டியூட்டருக்கு கொண்டு சென்று நாங்கள் மிகவும் கஷ்டப்பட்டு வே அரசு அலுவலராக இருந்து மாலை நேர நேரங்களில் யாழ்ப்பாணம் சென்று எனது மகளை படிப்பித்து வந்தேன்.
நிறைய கஷ்டப்பட்டவ இந்த பிள்ளை. கிளாஸுக்கு நடந்து போய், நாங்கள் யாழ்ப்பாணத்துலேயும் ஒரு ரூம் ரூமில் வாடகைக்கு எடுத்து இருக்கிற நேரத்துலேயும் அந்த இடத்துல இருந்து பிள்ளை தனியார் கல்வி நிலையத்துக்கு டெய்லி நடந்து போவாள். நடந்து போய் தான் தன் கல்வியை தொடர்ந்தவா. விடிய நடந்து போவா, மத்தியானம் வந்து திரும்பவும் நடந்து போய் தான் தன் கல்வியை தொடர்ந்தவா. கல்வியை தொடர்ந்து பின்னேரம் வந்து அவ்வளோத்தையும் எவ்வளோ நேரத்துக்குள்ளே படித்து முடிக்கலாமோ அவ்வளோ நேரத்துக்கு இடையில ஒரு மணி ச சில வேளை அதிகாலை ஒரு மணி, அதிகாலை இரண்டு மணிக்கும் அந்த பாடங்களை படித்து முட்டு முடித்து விட்டு தான் மறுநாள் ஏழு மணி வகுப்புக்கு செல்வாள். நிறைய கஷ்டப்பட்டவா. அம்மா நான் கஷ்டப்படுறேன்றதுக்காக தன் ஒரு முதலாவது தடவையிலேயே தான் மருத்துவராக வர வேணும் என்பதற்காக, அதை விட முக்கியமாக ஒன்று சொல்லணும், ஐந்து வயது இருக்கும்போது, மகளுக்கு ஐந்து வயது இருக்கும்போது எனது கணவர் பிள்ளையின் அப்பா சொன்னார், என்ற பிள்ளை ஒரு காலத்தில் டாக்டராக வர வேணும் என்ற அந்த ஆசை எந்த மனசுல இருந்தால் நான் பிள்ளைக்கு சொல்லலை. என் பிள்ளைகள விருப்பம் தான் கல்வின்ற இது. பிள்ளை ரெண்டாயிரத்தி ஓயல் எடுக்கும் மட்டும் பிள்ளைன்ற மனசில் இருந்தது தான் க பொறியியலாளராக வர வேண்டும் என்று. ஓயல் எடுத்து எக்ஸாம் எழுதி அடுத்த நாள் தான் அவன் மனசில் என்னென்று வந்ததோ தெரியா, தான் ஒரு தான் பயோ படிக்க வேண்டும் என்று சொல்லி இந்த பயோ படித்து நல்ல நிலையில் மருத்துவராக இருக்கிறார். அதாவது அப்பாண்ட ஆசையை அப்பாண்ட கனவெல்லாம் அவன் நிறைவேற்றி இருக்கிறார். அது எனக்கு மிகவும் சந்தோஷமாக இருக்கிறது. எனக்கும் சந்தோஷமாக இருக்குது. உயரத்தில் இருந்தாலும் இருந்த வேண்டாம் அப்பாவாண்ட ஆசையை கொடுப்பேன். வீட்டை பிரமந்தனார் சொந்த இடத்தை வந்து நகர்ப்புறத்தை நாடி வந்தேன். சொந்த இடத்தை எல்லாம் விட்டு எனது ஒரு வருமானத்தை நம்பி எனது அம்மா அப்பா அவர்களையும் கூட்டிக் கொண்டு என்னை நம்பி அவங்களும் எனக்கு பின்னால் வந்தவங்க. அவங்கள நம்பி எனக்கு ரெண்டே ரெண்டு சொத்து எனது மகனும் மகளும் என்று சொல்லி நகர்ப்புறத்தை அண்டி வந்து இந்த பாடசாலையில் இந்த பிள்ளைகளோட கல்வியை படிப்பிச்சாங்க. சமூகத்தில் இப்போ நடக்கிற பிரச்சனைகளுக்கு சமூகத்தில் நான் த பெண் தலைமைத்துவத்தை கொண்டு வாழ இயலாத ஒரு சமூகத்தில் நான் வாழ்ந்து கொண்டிருந்த அந்த காலத்தில் நிறைய க கதைகளுக்கு ஆளாக்கப்பட்டு எல்லாத்தையும் பிள்ளைகளோட கல்விக்காக அவ்வளோத்தையும் உதறி எறிந்து விட்டு பிள்ளைகள் ரெண்டுமே எனக்கு சொத்துண்டு நினைச்சு நகர்ப்புறத்தை அண்டி க பாடசாலை கல்வியை தொடர்வதற்காக சொந்த வீடுகளை எல்லாம் விட்டு வாடகைக்கு ஒரு வீடு எடுத்து தான் நான் இருந்து வாழ்ந்து இந்த பிள்ளைகளை நல்ல நிலைக்கு கொண்டு வர வேணும், எதிர்காலத்தில் அவைகளோட கல்வி அவர்களுக்கு கை கொடுக்கும் என்ற நம்பிக்கையில் சொந்த இடத்தை விட்டு வாடகைக்கு ஒரு வீட்டை நாடி வந்திருந்தேன் நான். அதுக்கு பிறகு கிளிநொச்சியிலேயும் இருந்து எனக்கு பிள்ளைகளை பர்சனல் கிளாஸ் விட முடியாத சூழ்நிலை. அதால் நான் யாழ்ப்பாணத்துக்கு விட்டால் பிள்ளை முதல் தரத்திலேயே பாஸ் பண்ண யாழ்ப்பாணம் என் அம்மாண்ட சப்போர்ட், இதுக்கு நூறு வீதம் எங்களோட அம்மாண்ட சப்போர்ட். அம்மா நான் எடுத்து கொடுத்த ரூமில் அம்மா போய் பிள்ளைகளுக்கு சமைச்சு கொடுத்து அதுகள் வேறு மட்டும் இருந்து அதுகளுக்கு சாப்பாடு கொடுத்து சனி ஞாயிறு ஞாயிற்றுக்கிழமை அதுகளையும் கூட்டி கொண்டு வந்து நேராக வந்து சேருவாள். இப்படி என் அம்மா இருந்தபடியாக தான் என் பிள்ளைகளை நான் யாழ்ப்பாணத்தில் விட்டு ரூம் எடுத்து விட்டு எல்லாம் படிப்பிக்கக்கூடிய மாதிரி இருந்தது. அதோட அப்பா எனக்கு நிறைய சப்போர்ட். அப்பா எனக்கு தம்பி ஒரு தம்பி இருக்கிறார். அவரும் நிறைய சப்போர்ட். எனக்கு பொருளாதார பிரச்சனை ஏற்பட்ட பொழுதெல்லாம் அவருடைய சப்போர்ட் தான் எனக்கு நிறைய. காசு கையில் இல்லாமல் இருந்தாலும் அவர் நிறைய ஹெல்ப் பண்ணியிருக்கிறார் எனக்கு. என் பிள்ளைகளுக்கு அப்பா ஸ்தானத்துலேருந்து ஹெல்ப் பண்ணியிருக்கிறார். இப்பயும் அவருடைய உதவி தான் எனக்கு கிடைக்குது. அதை விட எனது கணவருடன் நண்பர்கள் சிலர் பெ பெரிய உதவிகள் செய்து தராவிட்டாலும் நான் கஷ்டப்படைக்க எனக்கு ஏதாவது ஒரு சது ஏதாவது ஒரு வழியில் எனக்கு உதவினவர்கள். அதை விட எனது அலுவலக நண்பர்கள் எனக்கு ஹெல்ப் பண்ணியிருக்கிறாங்க. அனைவருக்கும் இந்த சந்தர்ப்பத்தில் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.